Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருப்பரங்குன்றம் தொகுதிக்கு இடைத்தேர்தல் வர இருக்கு. இந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்னு மூணு மிகப்பெரிய கட்சிகள் போட்டி போட இருக்காங்க. அதிமுக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், திமுக. இந்த மூணு கட்சிகளில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமானது ஏற்கனவே தேர்தல் பணிகளை தொடங்கிட்டாங்க. தினகரன் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் தொகுதியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட வேட்பாளர் தான் அதிக வாக்குகள் எண்ணிக்கையில வெற்றி பெறுவாங்க அப்படின்னு பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் பார்த்தீங்கன்னா தன்னோட அதிமுக நிர்வாகிகள் கிட்ட தினகரனை விட நம்ம அதிகமாக வந்து தேர்தல் பணிகள்ல இறங்கணும் அப்படின்னு அவங்க வந்து உத்தரவிட்டிருக்காங்களாம். அதனால அதிமுகவும் ஒரு பக்கம் வந்து தேர்தல் பணிகளை தொடங்கிட்டாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளுமே திமுக தேர்தல் பணியை தொடங்குறதுக்கு முன்னாடியே தொடங்கிட்டாங்க. இந்த விஷயம் திமுகவில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. Stalin வந்து திமுக கட்சியோட தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கிட்டு முதன்முறையாக சந்திக்க போற தேர்தல் இது. இதுல கண்டிப்பா வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்னு Stalin வந்து அதிமுக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த ரெண்டு கட்சிகளுக்கு இணையா தேர்தல் பணிகளை தொடங்கணும் அப்படின்னு கட்சி நிர்வாகிகள் கிட்ட ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்களாம். கூடிய சீக்கிரமே திமுகவும் வந்து தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட இருக்காங்க. இந்த திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலில் இந்த மூணு கட்சிகள்ல எந்த கட்சி ஜெயிக்கும் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.